வணக்கம் நண்பர்களே. ஆண்களின் பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, தடிமனாக இல்லை, நீளமாக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மதன சுஸ்ரா தைலம். இந்த மதன சுஸ்ரா தைலம் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பு நல்லா ஃபஸ்ட்டு தடிமனாக ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் லென்த்தாக ஆரம்பிக்கும். வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நாங்கள் அனுப்பி தருவோம். இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அதிகப்படியான சுய இன்பம் தாங்க. சுய இன்பம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒன்றும் தெரியாது, நல்லதாக இருக்கும். திடீர்னு வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேலே இது தப்புன்னு சொல்லி விடும் பொழுது பிறப்புறுப்பு வந்து சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் போயிடும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா இது தடிமன் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் லென்த்து வந்து உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் விருப்பத்தன்மைன்றது சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் பிறப்புறுப்பு வந்து சுண்டு விரல் சைஸுக்கு இல்லை கட்டை விரல் சைஸுக்கு ஆகிடும். அவ்வளோதான், ஒன்றுமே யூஸ் கிடையாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்துருங்க. இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சுய இன்பம் தாங்க. சிலர் சொல்லுவாங்க, சார் எனக்கு சுய இன்பம்ன்ற பிரச்சனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆனால் எனக்கு பிறவிலிருந்தே வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிறப்புறுப்பு வந்து ஒரு வாரத்தில் வந்து நல்ல சேஞ்சஸ் பார்க்கலாம். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதுமானதுங்க. உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக ஆரம்பிக்கும், நல்லா லென்த்தாக ஆரம்பிக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அதேமாரி வளவளன்னு இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் அடையுங்க. இந்த ஒரு மருந்து ஆல் இன் ஒன் சொல்யூஷனாக இருக்கும். எல்லா வயதினருமே இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த வயதினர் தான் பயன்படுத்தணும், இந்த வயதினர் தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இதை பயன்படுத்திங்கன்னா பிறப்புறுப்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், நல்லா தடிமனாகும், நீளமாகும். சரிவர விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறதும் நேச்சுரலாக வந்து விருப்பத்தன்மையை வர வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததுங்க. இது சைடு எஃபெக்ட் இல்லாதது. ஏன்னா எல்லாமே சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி மூலிகைகளும் சேர்த்து தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நல்ல ஒரு ப்ராடக்ட்.